சரி, ஓகே, வேலைய ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா?
கண்டிப்பா.
காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, பட்டிக்காடா பட்டணமா?
உங்களை தோக்கடிக்க.
அப்படியா? ஆத்துருமே.
வச்சு வச்சு செய்யறோம்.
யாரு செய்யறதுன்னு பாப்போம்.
செஞ்சிருவோம்.
யார் செய்யறதுன்னு பாப்போம்.
பாப்போம்.
சரி, ஓகே.
இன்னைக்கு பாக்குறேன்.
அந்த கண்ணாடியை கொடுப்பா.
சரி. அடாடாடாடா.
இங்க கண்ணு போனது, காது போனது, பிரஷர் வந்தது, சுகர் வந்தது, எல்லாத்தையும் குடிக்க வந்திருக்கீங்களா?
நாங்க பட்டணம் தம்பி, பாக்குறதுக்கு ஸ்டைலா அப்படி ஹிருத்திக் ரோஷன் மாதிரி இருப்பான்.
தம்பி விஜய்,
உங்களுக்கு பொறாம பாக்குற ரொம்ப அழகா இருக்காங்களே.
ஆமா.
இதெல்லாம் ஸ்டைல்.
ஆத்தி.
சரியா? நீங்க கருப்பு கண்ணாடி போட்டாலும் தெரிய மாட்டியா?
அது
அப்படித்தான் தெரியும், பல்லு மட்டும் தான் தெரியும் உங்களுக்கு.
யாரு?
அண்ணன் எம்ஜிஆர் கலர்ல இருக்காரு பாருங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். இவர் யூத்தா.
ஆமா.
கொஞ்சம் எந்திரிச்சு பின்னால திரும்பி நிக்க சொல்லுங்க.
ஆமாப்பா.
அவர் யூத் இல்லங்க.
நீங்க முன்னாடி போங்க.
எங்க அண்ணன்.
பாருங்க.
அண்ணன்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரு குடம் தண்ணி எடுத்து அவர் தலையில ஊத்துங்க.
அவர் நட அழகு.
ஊத்துனா கரைஞ்சிருமாமா?
இல்லம்மா.
என்ன அவ்வளவு சாதாரணமா பேசிட்டியா? அவர் நடந்து போனாருன்னா அது ஒரு அழகு.
நடந்து காமிங்கண்ணே.
அவர் பாடினாருன்னா அது ஒரு அழகு.
ஏப்பா, நீங்க எல்லாம் நம்ம பக்கட்டா இல்ல அவங்க பக்கத்து சேர்த்துட்டீங்களா?
நம்ம பக்கம் தானே பேசுறேன். நீங்க ஏன் அவ்வளவு அழகுன்னு தானே சொன்னா.
என்னைய வச்சு செய்யறீங்களா என்ன? முன்னாடி நாக்க சொல்றியா, குடத்தள்ளி தலையில ஊத்த சொல்றியா?
அதெல்லாம் அந்த பிள்ளைய சொல்லுது.
சரி, ஓகேங்க.
என் தம்பி எப்பயுமே அழகு, மன்மதர் அவரு.
அப்படியா?
அம்மா.
தெய்வமே, எங்கே போயிட்டு?
அண்ணே, அவங்கள நம்ம கலாய்க்க தேவை.
சரி, அவங்கள அவங்களே கலாய்ச்சி பாக்குறியா?
மன்மதர் சொல்றது கலாய்க்கிறதா?
அவமானம் தேவையா?
என்னையா அது?
ஹலோ, உங்களுக்கு எதிரிகள் வேற எங்க இல்ல, உங்க கூடவே இருக்கிறாங்க.
இல்ல, இருந்தாலும் அழகுதான்.
சரி, அழகுதாங்க, எல்லாரும் அழகுதாங்க.
எல்லாரும் பட்டிக்காட்டுல இருந்து போனவங்க தானே பட்டத்துக்கு.
ஆமா. அத சொல்லுங்க முதல்ல.
யாரா இருந்தாலும்
பட்டிக்காட்டுல இருந்தா நாங்க பட்டணத்துக்கு போனீங்க, பட்டணத்துல இருந்தா பட்டிக்காட்டுக்கு வந்தீங்க.
முளைச்சிட்டியலோ?
ஆமா.
தம்பி போடுங்க.
சும்மா
போடுங்க. Right, okay. சரிங்க, விடுங்க.
விடுங்க.
எங்க ஸ்டைல்ல நாங்க ஒரு பக்தி பாட்டு பாடுறோம்.
பாடுங்க.
உங்க ஸ்டைல்ல நீங்க ஒரு பக்தி பாட்டு பாடுறீங்களா?
பாடுங்க, பாடுங்க.
இல்ல நீங்க முதல்ல பாடுங்க, கேப்போம்.
நீங்க பாடுங்க. நீங்க யாருங்க முதல்ல வந்தோம் நீங்க?
அப்படியா?
நீங்களே பாடுங்க.
சரி, நாங்க பாடிடுவோம். ஆரம்பிங்க தம்பி. நாங்க என்னைக்குமே மூல முதற் கடவுள் விநாயகரை வணங்கி தான் எங்களுடைய சுபகாரியங்களை துவங்குவோம். அந்த மாதிரி எங்க டீம்ல இருந்து நாங்க வந்து முதல்ல விநாயகரை வணங்க போறோம்.
நீங்க விநாயகரை வணங்குவீங்க, நாங்க என்ன யமதர்மனை வணங்குவோம்? நாங்களும் விநாயகரை தாங்க வணங்குவோம்.
சரி,
நீங்க பாடுங்க.
உங்களை யாரு வணங்க வேணாம் சொன்னாங்க கேட்டேன். நாங்க
உங்களை நாங்க வணங்க வேணாம்னு சொல்லல, நாங்க எங்க ஸ்டைல்ல வணங்குறோம்.
பாடுங்க.
Right, okay, right.
முந்து முந்தி விநாயகனே, முக்கண்ணன் மகனே, வெற்றி வெற்றி விநாயகனே, எங்க வீர கணபதியே, கந்தனுக்கு கந்தனுக்கு முன் பிறந்த எங்க கணபதியே வாருமையா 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 கணபதியே, வந்து எம்மை கருமையா.
ஓடியா.
ஆனை முகத்தோனே பிள்ளையாரு, ஆனை முகத்தோனே பிள்ளையாரு, பானை வகுத்தோனே பிள்ளையாரு, பானை வகுத்தோனே பிள்ளையாரு, பகவானே நாயகனே பிள்ளையார், எங்க பரம்பொருள நாயகனே பிள்ளையார். ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரு, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரு.
மல்லிகைப்பூ மாலை கட்டி கொண்டு வரவா, அந்தி மாலை நேர பச்சரிசி பொங்கி தரவா. மல்லிகைப்பூ உனக்கு மல்லிகைப்பூ மாலை கட்டி கொண்டு வரவா, அந்தி மாலை நேர பச்சரிசி பொங்கி தரவா. கல்லான கணபதியே புள்ளையாரே, கல்லான கணபதியே புள்ளையாரே, கருணை காட்ட வேணுமையா புள்ளையாரே, கொஞ்சம் கருணை காட்ட வேணுமையா புள்ளையாரே. ஆனை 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 முகத்தோனே பிள்ளையாரே, ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே புள்ளையாரே. தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல்னு பாடு.